வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan TV. Good bad ugly வெறித்தனமா போயிட்டு இருக்குதுங்க. செம்மையான ரெஸ்பான்ஸ், செம்மையான தியேட்டர் புக்கிங்கு, செம்மையான மக்களோட பப்ளிக் ரிவ்யூ வந்து பாத்தீங்கன்னா படம் வேற லெவல்ல இருக்குது. ரிப்பீட்டடா போய் பார்த்து Ajith ரசிகர்கள்லாம் 4-5 தடவை பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஜென்ரல் ஆடியன்ஸ் சொல்ல வந்துட்டாங்க. அவங்களோட ரிவ்யூ பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் வேற லெவல்ல இருக்குது. இத்தனைக்கும் விஜய் ரசிகர்களே நிறைய லேடி ஃபேன்லாம் இருப்பாங்களே விஜய்க்கு, அவங்களே பாத்தீங்கன்னா இந்த படம் வந்து சூப்பரா இருக்குதுங்க, நான் விஜய் ரசிகர் தான், படம் நல்லா இருக்குதுன்னு அவங்களே சொல்றாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பொதுவான ரசிகர்கள், நான் எந்த ரசிகரையும் கிடையாது அப்படின்னு சொல்லி படம் பார்க்கறவங்களும் சூப்பரா இருக்குதுங்கிறாங்க. குடும்பம் குடும்பமா வராங்க, குழந்தைங்களாம் தியேட்டர்ல டான்ஸ் போடுறாங்க. படம் முடிஞ்சு 10 நிமிஷம் யாரும் எந்திரிக்கல. அந்த படத்துல வந்து முக்கியமான ஷூட்டிங் இருக்கும்போது நடந்த சம்பவங்கள்லாம் போடுவாங்கல்ல, அதெல்லாம் போடுறத ஃபுல்லா பார்த்துட்டு தான் வெளியே வராங்க. அந்த அளவுக்கு செலிப்ரேஷன் பண்றாங்க. படம் உண்மையிலே ஒரு தரமான படமா இறக்கியிருக்காரு ஆதிக்கு. சரி, முதல் 5 நாள்ல பாத்தீங்கன்னா உலகம் முழுவதும் இந்த படம் 220 கோடிக்கு பக்கமா வசூல் பண்ணிருக்குது. தமிழ்நாட்டு மட்டுமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 கோடிக்கு மேல வந்து 5 நாள்ல வசூல் பண்ணிருக்குது. இது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை Ajith அவர்களுக்கு. ஏன்னா Ajith அவர்களோட படங்கள்லயே இந்த படம் தான் அதிக வசூல் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் வந்து இந்த அளவுக்கு கொண்டாட்டமான படத்தை வந்து கடந்த சில வருடங்களா எந்த ஒரு நடிகருக்கும் நடந்ததே கிடையாது. இதுதான் உண்மை. நீ எந்த ஒரு நடிகருக்கும் எடுத்து பாருங்க, படம் முடிஞ்சு வெளியே வர வரைக்கும் பயங்கரமான செலிப்ரேஷன்ல இந்த படம் ஒர்த்துடா அப்படின்னு சொல்லி பயங்கரமா வாட்ச் பண்ணிட்டு வந்த படம். அதாவது நான் பெரிய நடிகர்களுக்கு சொல்றேன், எதுவுமே பெருசா இல்ல. Good bad ugly படத்துல வந்து Ilayaraja அவர்களோட பாடல்கள் 3 பாடல்கள் வந்து ரீமிக்ஸ் பண்ணி போட்டிருக்காங்க. அதாவது பேக்ரவுண்ட் ஸ்கோரா யூஸ் பண்ணியிருக்காங்க. என்னோட அனுமதி இல்லாம இந்த பாடல்களை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இசைஞானி Ilayaraja அவர்கள் வந்து இந்த பட தயாரிப்பு மேல வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா 5 கோடி எனக்கு நஷ்டீடு தரணும், என்னோட அனுமதி இல்லாம என்னோட பாடல்களை யூஸ் பண்ணியிருக்காங்க, மேலும் இந்த பாடல்களை படத்துல இருந்து 7 நாட்கள்ல எடுத்துடணும், நீக்கிடணும் அப்படின்னு சொல்லி இவங்க தரப்புல வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. ஆனா இவங்க என்னதான் நோட்டீஸ் அனுப்பிச்சாலும் அதெல்லாம் செல்லாது தம்பி. ஏன்னு கேளுங்க, படம் சென்சாருக்கு போனுச்சுல்ல, அப்பவே பாத்தீங்கன்னா இந்த படத்தோட தயாரிப்பாளரும் இந்த படத்தோட இயக்குனரும் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா படத்துல யூஸ் பண்ண எல்லா பாடல்களுக்குமே, அதாவது மற்ற பழைய பாடல்களை யூஸ் பண்ணிருக்காங்கல்ல, அது இசைஞானி பாடிய பாட்டா இருந்தாலும் சரி வேற பாட்டா இருந்தாலும் சரி, எல்லா பாடல்களுக்கும் பாத்தீங்கன்னா அந்த என்ஓசியும் வாங்கிட்டாங்க. அவங்க வந்து இந்த இசைஞானி ஒரு படத்துல வந்து ஒரு பாட்டை பாடியிருப்பாரு Ilayaraja, அந்த படத்தோட தயாரிப்பு தரப்பு இருக்குல்ல, அவங்க கிட்ட இருந்து என்ஓசி வாங்கியாச்சு. ஏன்னா வந்து Ilayaraja ஒரு மியூசிக் டைரக்டர், அவர் வந்து ஒரு படத்துல ஒரு பாட்டை பாடுறாருன்னா அதுக்கு அவர் சம்பளம் வாங்கிக்கிறாரு. அவர் சம்பளம் வாங்கினாருன்னா அந்த பாட்டு வந்து யாருக்கு சொந்தம்னா அந்த தயாரிப்பு தரப்புக்கு தான் சொந்தம். அதே மாதிரி மியூசிக் ரைட்ஸ் வந்து வித்திருப்பாங்க. இப்ப சோனி மியூசிக் இந்த மாதிரி வந்து ஏதோ ஒன்று வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி மியூசிக் தனியாக வித்திருப்பாங்க, ஆடியோ ரைட்ஸ் அவங்களுக்கு தான் அது சொந்தம். இப்ப நம்ம வந்து முறையா வந்து என்ஓசி வாங்கணும் அப்படின்னா நம்ம அவங்க கிட்ட தான் வந்து அபிஷியல் வாங்கினாவே போதும். இந்த மாதிரி நம்ம பாட்டு பாடிட்டு அப்படிங்கிறதுக்கோசரம் வாங்க தேவையில்லை. இப்ப Ajith அவர்களே ஒரு படம் நடிக்கிறாரு, Ajith அவர்கள் நடித்த ஒரு படத்தோட ஒரு சீன் வந்து ஒரு சின்ன காட்சி வந்து வேற படத்துல வந்து லைட்டா ஒளிபரப்பாகுதுன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு அந்த அந்த படத்தை தயாரிச்ச தயாரிப்பாளர் தான் வந்து கேள்வி கேட்பாரே தவிர Ajith அவர்கள் வந்து என்னோட இதை வந்து நீங்க வந்து என்னோட படத்தை சீன் வந்து நீங்க அதை யூஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு Ajith அவர்களோ வேற எந்த நடிகர்களோ கேட்கறதுக்கு அவங்களுக்கு உரிமை இல்லை. ஏன்னா அதுக்கு சம்பளம் வாங்கிட்டாங்க. அதனோட முழு காப்பிரைட் யாருக்கிட்ட இருக்கணும், தயாரிப்பாளர்கிட்ட இருக்கும். அந்த மாதிரி தான் பாத்தீங்கன்னா இப்ப Ilayaraja இந்த மாதிரி கேஸ் கொடுத்தாலும் ஆல்ரெடி வந்து தயாரிப்பு தரப்பு சென்சார் சர்டிபிகேட்டா வாங்குறதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா எல்லா என்ஓசியும் வாங்கி கொடுத்து அதெல்லாம் கிளியரா சென்சார்ல மென்ஷன் பண்ணி தான் இவங்க வாங்கியிருக்காங்க. அதனால வந்து இதை பத்தி Ajith ரசிகர்களோ பட தயாரிப்பு நிறுவனமோ ஒன்றும் கவலைப்பட போறது கிடையாது. இதை வந்து சில அணில் குஞ்சுகள் வந்து அப்படி கலாச்சிக்கிட்டு மீன் போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. அதாவது எல்லாம் முறையா தான் பண்ணிருக்கோம், எங்களுக்கு எந்த பயமும் இல்லை. நீங்க இன்னும் அந்த Good bad ugly படத்தோட அந்த பிளாக் பஸ்டர் ஹிட்டை பார்த்து இன்னும் அணில் எல்லாம் கதறிட்டு இருங்க, போய் கதறுங்க, படம் பிளாப்னு கதறுங்க, கூட்டமே இல்லைன்னு கதறுங்க, படம் நல்லா இல்லை, கதை சரியில்லைன்னுங்க, கதையே இல்லைன்னுங்க, என்னமோ சொல்லிட்டு போங்க. படம் ஆல்ரெடி பிளாக் பஸ்டர் ஆகி போச்சு, நீங்க என்ன வேணா கதறிட்டு போங்க. உங்களுக்கு வந்து 2026ல வர வேண்டிய அடி பயங்கரமா வரும். ஏன்னா எல்லாம் ரெடியா தான் இருக்கிறோம். நீங்க என்னென்ன பண்றீங்க, ரஜினி ரசிகர் பார்த்துட்டு இருக்கிறோம், Ajith ரசிகர் பார்த்துட்டு இருக்கிறோம். நீங்க எப்படி உங்க தளபதிக்கு விசுவாசமா இருக்கிறீங்களோ அதே மாதிரி நாங்களும் வந்துகிட்டு உங்களுக்கு எலெக்ஷன்ல நாங்க யாருன்னு காமிக்கிறோம். திரு விஜய் அவர்களுக்கு அரசியல் எதிரி யாருன்னு பாத்தீங்கன்னா திமுகவோ அதிமுகவோ கிடையாது, அவரோட ரசிகர்கள் தான். இதை வந்து தடுத்தாவே போதும், அவர் வந்து வாழ்க்கையில அது அரசியல்ல வந்து முன்னேறலாம். ஏதோ எப்படியோ அது வந்து அவங்களாச்சு, அவங்க கட்சியாச்சு. ஆனா வந்து அடுத்தவர்கிட்ட, அதாவது மற்ற நடிகரோட ரசிகர்கள்கிட்டயோ இல்ல மற்ற நடிகர்களை பத்தியோ விஜய் ரசிகர்கள் தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா விளைவு எல்லாமே திரு விஜய் அவர்களை தான் சேரும். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த Good bad ugly படத்துக்கு வந்து இந்த கோல்டு காயின் குரூப், அதே மாதிரி இந்த ஒரு சில அணில்கள் பாத்தீங்கன்னா அந்த படத்தோட HD print எடுத்து அப்படியே குரூப் குரூப்பா ஷேர் பண்ணிட்டு இருந்தானுங்க. அதெல்லாம் என்னாச்சு, நீங்க ஹெச்டியை போட்டாலும் சரி எதை போட்டாலும் சரி, அவன் வந்து போன்லயே பார்த்தாலுமே இந்த படத்தை படம் நல்லா இருக்குதா, அதை போய் ஒருத்தர் தேட்டர்ல பார்த்து வரலாம், எந்த தேட்டர்ல ஒருத்தர் பாரு பக்கத்துலன்னு சொல்லி அதெல்லாம் போய் தேட்டர்ல போய் பார்த்துட்டு இருக்கிறான். இத வயிறு எரிஞ்சு ரொம்ப கதறிட்டு இருக்கிறானுங்க இந்த அனில்ஸ். கதறியே சாவுங்கடா. நன்றி, வணக்கம்.